இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 7ஆம் அதிகாரம் 2வது வசனம். சத்ரு சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை பீறாதபடிக்கு என்னை தப்புவியும். சங்கீதக்காரனின் அநேக ஜெபங்களை குறித்து நாம் வாசித்திருக்கிறோம். இந்த வேளையிலே இந்த ஜெபத்தில் தன்னுடைய ஆத்துமாவுக்காக ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பொதுவாக நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய சரீரத்திற்காக, சுகத்திற்காக, வியாதிக்காக, வியாதியிலிருந்து விடுதலைக்காக, வியாதியிலிருந்து சுகத்திற்காக, நம்முடைய தேவைகளுக்காக இப்படியாக நாம் ஜெபிப்போமானால், சங்கீதக்காரனோ தன்னுடைய ஆத்துமாவை சத்ருவின் கையிலிருந்து தப்புவிக்கும்படியாக அவன் ஜெபிக்கிறான். ஆத்துமாவை நாம் காத்து கொள்வது என்பது அவசியம். கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிற இந்த சத்ரு நம்முடைய ஆத்துமாவை எந்த விதத்திலும் அவன் பீறி போடாதபடிக்கு ஆத்துமாவை காக்க வல்லவராய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் நம் ஆத்துமாவை ஒப்பு கொடுத்து அனுதினமும் நம் ஆத்துமாவுக்காக ஜெபிப்போம். வசனம் சொல்லுகிறபடி ஆத்துமா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்போம். ஆமேன், ஆமேன்.